மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று.
என்ன தலைப்பு? நலம் புனைந்து உரைத்தல்.
நலம் புனைந்து உரைத்தல்.
நூற்றி
நூற்றி பன்னிரெண்டாவது.
அருமை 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 அருமை. இது வந்து அற்புதமாக இருக்குது. ஆ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நெஞ்சோட மையாத்தி கா அதாவது அலையாத்தி காடுங்கிற மாதிரி, அலையாத்தி காடு எப்படி வந்து அந்த துன்பத்தை தணிக்கிறதோ, மையாத்தி நெஞ்சம் இந்த இடத்துல அலையாத்தி வெப்பாத்தி வெப்பாத்தி குளிப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழர் வேளாண்மையில் பார்த்தீங்கன்னா வெப்பத்தை ஆற்றுகின்ற குழி மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, மிகப்பெரிய கண்டுபிடிப்பு.
நன்றி.
அந்த அந்த வெப்பத்தை ஆற்றவும் செய்யும். ரெண்டாவது வந்து குளிர்ச்சி உண்டாகும். ஒரு அந்த பயிர்களுக்கு வேரில் வந்து பிடிப்பு உண்டாகும், அதிகமாக உற்பத்தி தரும். ஆக இந்த மலரை பார்த்து மயங்குகின்ற நெஞ்சே, மலரை பார்த்து இவள் கண்ணை பார்.
மயங்குகின்ற நெஞ்சே
இப்போ மலர் வந்து எல்லாரும் பார்த்து விரும்புவாங்க. மலர் வந்து எல்லாரும் பார்த்து, அதே மாதிரி இவ கண்ணை பாரு.
விரும்புவார்கள்.
அப்போ இவனுக்கு என்ன ஆறுதல் வந்துடுது? இவனுக்கு என்ன ஆகுதுன்னா, மலரை பார்க்கறதை காட்டிலும் இவ கண்ணை பார்த்துக்கின்ற பொழுது மனசுக்கு ஒரு ஆறுதலும் வந்துகிறது, மலரை பார்த்த மாதிரி எண்ணமும் வருகிறது. ஆக இந்த எவ்வளோ மலர்கானின் மையாத்தி நெஞ்சே
இவள்கண் பல் பலர்காணும் பூவொக்கும் என்று.
பலர்கானும் பூவுக்கும் ஒன்று. நீங்கள் மலர் கண்காட்சிங்கன்னு சொல்கிறான், மலரை லட்சக்கணக்கான மலர் எல்லா மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆக எப்படி மலரை பார்த்து பலர் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இவ கண்ணை பார்த்து பல பேர் ஆகா கண்ணு எவ்வளோ லட்சணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க.
ம்.
மைவிலின்னு சொல்கிறாங்க இல்லையா, மைவிலி அப்படிங்கிறாங்க இல்லையா.
ம்.
இந்த மைவிலினாவே அந்த கண்ணு வந்து அவ்வளோ அழகாக இருக்கிறது. இந்த அந்த கண்ணில் அந்த மாதிரி இருந்தாவே சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த நுட்பங்கள்லாம் இருக்கும். ஸோ மொட்டை அதெல்லாம் ஒவ்வொன்றும் அந்த வந்து அந்த நுட்பங்கள் அந்த மூளையோடு தொடர்புடையது. கண்ணு ரெண்டு மூளை. இது வந்து வெளியிருக்கிற விஷயங்களை அறிந்து கொடுப்பதற்கு கண் பயன்படும். மனம் வந்து உள் உயிர் சம்பந்தமானது, அது மனோன்மணின்னு பேர். கண்மணினா கண்ணின் மூலமாக அறிகின்ற அறிவின் பேர். கண்மணினா கண்ணின் மூலமாக அறிகின்ற அறிவின் பேர். மனோன்மணினா மனதை எடுத்து கொண்டு அறிகின்ற அறிவின் பேர். அது ஏழாம் நிலை அறிவு, இது ஆறாம் நிலை அறிவு. மிகப்பெரிய விஷயம்தான் இந்த இது. சரி, அப்போ என்ன புரிஞ்சுக்கிறேன் நீங்கள் இதில்? அப்போ கண்கள்லாம் எப்படி சுத்தம்? அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போலி கண்களை உருவாக்கிக்கிறது. போலி கண்கள் வச்சுட்டு சாயம் அடிச்சுக்கிட்டு அதை நாடக நடிகர்களும் கூத்தாடிகளும் அந்த வேலையை பண்ணுவாங்க. இப்போ இயற்கையாக இப்போ ஒரு ரோசாப்பூ இருக்குது, செவ்வலரி ரோசாப்பூ, அது ஒரு அலரி தான். அது ரோசாப்பூன்னு சொல்கிறோம்ல, ஒரு அலரி பூவில் ஒரு வகை தான். அதுக்கு வந்து எவ்வளோ இயற்கையான மனம் இருக்குது இல்லையா, யாரும் அதை செயற்கை பண்ண தேவையில்லை. நம்ம அந்த ஒழுங்குபடுத்துகிறோம், அவ்வளோதான். ஒழுங்காக வச்சுக்கணும், சுத்தமாக வச்சுக்கிறது என்பது வேறு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. ஒரு மலர் வந்து மனிதனுக்கு இன்பத்தை தரும் தவிர அதை தூண்டல் தண்ணி அழிக்கிற மாதிரி வரக்கூடாது. எந்த ஆணோ பெண்ணோ தன்னை ஒழுங்குபடுத்துறது என்பது வேறு, தன்னை தேவையில்லாமல் விளம்பரப்படுத்துறது என்பது வேறு. அறிவால் தான் மனிதன் மக்களை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர புறத்தோற்றத்தில் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதை புரிஞ்சுக்கணும். எவ்வளோ விஷயம் இருக்குது. சரி, நன்றி. வேற என்ன நீ தெரிஞ்சுக்கிறதுல? வேற ஏதாவது இன்னொரு கூற, வேறு இன்னொன்று எடு. இதில் நான்வெளி கடிக்கல வேறு எதாவது வேறு எது நான்வெளி கடிக்கல வேறு எது ஒன்று எடு. நான்வெளி கடுக்கு அடுத்து ஏதாவது வேறு ஒன்று எடு.
நாலடியாரா?
இனியவை நாற்பது.
ஆ, இனிவே நாற்பது. ஆ ஆ அறுபதாவது இருபது நாற்பதில் நல்லாயிருக்கும். இன்னா நினைப்போம் இனிய நின்வன் ஒன்று வருதான்னு பாரு. அறுபத்தஞ்சு ஏதாவது வருதான்னு பாரு.
மொத்தம் நாற்பது பாடல் தான் இருக்கு.
சரி சரி. ஆ
பத்து கொடுத்தும் பதி இருந்து வாழ்வு இனிதே.
ம் பத்து கொடுத்தும்
பதி இருந்து வாழ் வாழ்வு இனிதே.
ஆ பத்து கொடுத்து பதிவிருந்து வாழும் இருதே வாழ் இனிதே. ஆ
வித்துக்குற்று உண்ணா விழுப்பம் மிக இனிதே.
வித்து கூட்டம்னா விழுப்பம் இனிதே. விழுப்பம் விழுப்பம் வரணும். ஆ ஆ
பற்பல நாளும் பழுது இன்றிப் பாங்குடைய கற்றலின் கால் இனியது இல்.
கற்றலின் ம்
கால் இனியது இல். சிறப்பு கால்.
கால். ஆ சரி. அதாவது கற்றலினால் வரக்கூடிய சிறப்பு இருக்கே, அது மாதிரி இனிது உலகத்தில் எதுவும் இல்லை. கொடுப்பதனால் ஏற்படுகின்ற இனிப்பு, கொடுப்பதனால் ஏற்படு இப்போ நம்ம கொடுக்குறோம் இல்லையா, இந்த கொடுப்பதனால் ஏற்படுகின்ற இனிது.
ம்.
வரியாருக்கு ஒன்று ஈதலை ஈதல், வள்ளுவர் சொல்லுவார், வரியாருக்கு ஒன்று ஈதலை ஈதல் மற்றெல்லாம் குறி எரு குறி எதிர்ப்பு நீரது உரைத்துன்னு சொல்லுவார். வரியாருக்கு ஒன்று ஈதலை ஈதல் என்னது?
வறியார்க்கு.
வரியாருன்னு சொல்கிறோம் இல்லையா, உண்மையாலுமே வறியவர்களுக்கு ஒன்று ஈதல் தான் உண்மையான ஈதல். நீ என்ன பணக்காரனை கொண்டு சேவை பண்ணிட்டு இருக்கிறீங்க? நூற்றுக்கு நூறு பேர் பணக்காரங்க சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசியல்வாதிகளை யாருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வணக்கம்.
அரசியல்வாதிகள் இவனுங்கெல்லாம் உருப்படவே உருப்பட அந்த நாடு. வரியாருக்கு ஒன்று ஈவதே ஈதல்ங்கிறார், அதுதான் ஈதல். மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை ஏதோ ஒரு நன்மை கருதி நீ செய்கிறது, சொந்தக்காரனுக்கு பண்ணுறது. இப்போ அந்த சொந்தக்காரனால எந்த நன்மையும் கிடையாது. சொந்தக்காரனால எந்த நன்மையும் கிடையாது.
எந்த நன்மையிலும்
அது வந்து ஒரு எப்படின்னா உடனிருந்தே கொள்ளும் வியாதி தான். உடனிருந்தே அந்த உடனிருந்தே கொள்ளுகின்ற வியாதியை நீங்கள் என்ன பண்ணணும், தூக்கி எறிஞ்சிட்டு போகணும்.
கொல்லும் வியாதி.
இங்கே தான் வரியாருக்கு ஒன்று ஈதலை ஈதல், அந்த கொடுப்பதனால் ஏற்படுற மகிழ்ச்சி இருக்குதே, அதை தான் திருவள்ளுவர் சொல்லுவார், ஈதல் இசைவிட வாழ்தல் பாரு. ஈதல் இசைவிட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குங்கிறாரு. கொடுப்பதனால் ஏற்படுகிற புகழ் தான் உண்மையான உயிருக்கு ஊதியம்ங்கிறார். அதனால அற்புதமாக இருக்குது. நீங்கள் இனியவை நாற்பது என்ன இருக்கு அந்த பாடல் வரி சொல்லுங்க.
பத்து கொடுத்தும் பதி இருந்து வாழ்வு இனிதே.
ஆ
வித்துக்குற்று உண்ணா விழுப்பம் மிக இனிதே.
ஆ
பற்பல நாளும் பழுது இன்றிப் பாங்குடைய கற்றலின் கால் இனியது இல்.
நீ அப்படியே கொடு. எத்தனாவது குறள்?
நாற்பது.
நாற்பத்தி
கடைசி.
பத்து கொடுத்தோம். ஆ பத்து கொடுத்தும் பதியிருந்து வாழ்வு இனிதே. பத்து கொடுத்தும் பதியிருந்து வாழ்வு இனிதே. அந்த கமாலா இருக்கு இல்லையா, அரைப்புள்ளி வச்சு ஒழுங்காக படிக்கணும், புரியுதா?
ம்.
வித்துக்குற்று உண்ணா விழுப்பம் இனிதே. வித்துக்குற்று உண்ணா விழுப்பம், உண்ணா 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 விழுப்பம் மிக இனிதே. பற்பல நாளும் பற்பல நாளும் பழுதின்றி பாங்குடைய, பற்பல நாளும் பழுதின்றி பாங்குடன் பாங்குடைய பற்பல நாளும் பழுதின்றி பாங்குடைய கற்றலின் கால் இனிது இல். கற்றலின் கால் இனியது இல். சரியா? சரி, நன்றி. இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ அதெல்லாம் இந்த இவ்வளோ அது ஒன்றை படித்தோம்னா பல வகையான விளக்கம் கிடைக்கும். சரி, போகலாம். நன்றி.